ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸோட தாங்க இன்னைக்கு நான் உங்களுக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தினுடைய ரெண்டாவது வீடியோங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்து 3 சென்ட்டுக்கும் கொஞ்சம் குறைவான இடத்துல 1450 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. 2 BHK house, உள்ளே டியூப்ளெக்ஸ் மாடலோட கீழே ஒரு பெட்ரூம் மேலே ஒரு பெட்ரூம்னு சொல்லி பெரிய ஹால் 16க்கு 16 அப்படிங்கிற ஹால் அளவில், முன்னாடி கார் ஸ்பேஸ் பெரிய அளவுலையும், தனி போர்வெல் 500 ஃபீட்ல borewell, septic tank, water tank, தனி காம்பவுண்டுன்னு சொல்லி பக்காவான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க இன்னைக்கு நம்ம சேலுக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த வீட்டுக்கு ஓனர் ஆஸ்கிங் பிரைஸ் 68 lakhs கேட்கறாரு. இதுல இருந்து நல்ல ரேட்டுக்கு நெகோஷியபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. DTCP approval, பட்டா, இண்டிவிஜுவல் பட்டான்னு சொல்லி லீகல் கிளியரன்ஸோட காத்துட்டு இருக்கு. இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொகேஷன் எங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற வழியில மயிலேறிபாளையம் அப்படிங்கிற லிமிட்ல, பஞ்சாயத்து லிமிட்ல தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஸ்கூல்ஸ், காலேஜஸ்ன்னு கடைகள் எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய பகுதி மத்தியில இன்னைக்கு ஒரு வீடு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான வீடு தாங்க இன்னைக்கு நம்ம சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி 30 அடி ரோடுங்க. 30 அடி ரோடு பேஸ்ல கிழக்கு பார்த்த சைட்ல கிழக்கு பார்த்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பக்காவான ஒரு எலிவேஷன் இருக்குங்க. உள்ள என்டர் ஆகும்போதே 18க்கு 15ங்க அப்படிங்கிற அளவுல ஒரு டைல் டிசைன், பக்காவான டைல் டிசைன், கோல்டன் லைன் இருக்கிற மாதிரி டைல் டிசைன். ஒரு பெரிய கார் நிறுத்துற அளவுக்கு போர்ட்டிக்கோ. முன்னாடி ஜலமுலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெலும் தண்ணி தொட்டியும் வந்துருது. போர்வெல் 500 அடியிலையும் தண்ணி தொட்டி 7000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்கு அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் வந்துருதுங்க. வீட்டை சுற்றிலுமே இதே மாதிரி 2 அடி கேப் கொடுத்துருக்காங்க. சுற்றி வர்றதுக்காக பக்காவாக ஸ்பேஸ் சூப்பராக இருக்குங்க. மேலே லைட் செட்டிங் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். தெளிவாக சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரண்ட் விண்டோ பெரிய விண்டோ ஓப்பன் டைப்பில் சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க டிசைனிங். முன்னாடி டோர், மெயின் டோர் பார்க்குறோம். மெயின் டோரும் டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? ஸோ உள்ளே என்ட்ரு ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா டிவி செட்டப்போட, அழகான லைட் செட்டப்போட, கபோர்டு ஒர்க்ஸோட 16க்கு 16ல் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹாலுங்க. ஓகேங்களா? அந்த ஹாலை தொடர்ந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஓப்பன் டைப்பில் கிச்சன் வந்துடுது. இந்த ஓப்பன் டைப் கிச்சன்லேயும் ஃபுல் கபோர்டு ஒர்க்ஸோட பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த ஓப்பன் டைப் கிச்சனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டைனிங் ஹால் வந்துடுதுங்க. ஸோ டைனிங் ஹாலை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷனும் அழகான ஒரு செட்டப்பில் நீட்டாக கிளாஸோட கொடுத்துருக்காங்க, கபோர்டு ஒர்க்கோட. ஸோ அதை தொடர்ந்து நீங்கள் குபேர மூலைக்கு வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. 10க்கு 10ல் ஃபர்ஸ்ட் பெட்ரூம், மேலே கபோர்டு ஒர்க் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட்டோட வந்துடுதுங்க. அட்டாச்சு டாய்லெட் நீங்களே பாருங்கள். ஓகேங்களா? வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. பைப்ஸ் எல்லாம் பொறுத்தளவுக்கு வாட்டர் டெக் கம்பெனி யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல் டிசைன் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுவிட்சஸ் பொறுத்தளவுக்கு டீலக்ஸ் கம்பெனி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோர் பொறுத்த அளவுக்கு தேக்கு கிடையாதுங்க. இது வந்து ஆர்டினரி டோர், அதாவது பெட்ரூம்ஸ்க்கெல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆர்டினரி டோர். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிவி செட்டப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி செட்டப்பில் கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே வந்துடுது. ஸோ டிவி செட்டப் ஒட்டின மாதிரி உங்களுக்கு வந்து பூஜா செட்டப்பும் வந்துடுதுங்க. ஓகேங்களா? ஸோ கிழக்கு பார்த்தே வந்து பூஜை ரூம் செட்டப்பும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வந்து ஜேடி கிரேடில் வந்துடுது, அதாவது ஜிண்டால் ஸ்டீல் சொல்லுவாங்க. ஸோ ஜிண்டால் ஸ்டீலில் வந்து உங்களுக்கு 304 கிரேடுங்க, சூப்பர் கிரேடில் தான் கொடுத்துருக்காங்க. அப்படியே போகும்போது மேலே வந்து நீங்கள் பார்க்கலாம், நல்ல ஒரு லைட் டிசைனிங் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேரில் மேலே ஏறி வந்தீங்க அப்படின்னா சேஃப்டி டோர் கொடுத்து அவுட்டர் போர்ட்டிக்கோக்காக உங்களுக்கு ஸ்பேஸ் வந்துடுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேங்க. செகண்ட் பெட்ரூமை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு டிவி செட்டப்பு, உங்களுக்கு Dressing Table, கபோர்டு எல்லாமே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வென்டிலேஷனும் இங்கே ஒரு வென்டிலேஷனும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து பக்காவாக வாஸ்து அமைஞ்சிருக்கு. இங்கே வாஷிங் மிஷின் கூட வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்து அவுட்லெட் கொடுத்துட்றாங்க. இங்கே இந்த பாத்ரூம் அட்டாச்சாக வந்துடுதுங்க இந்த பெட்ரூமில். ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல்ஸை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரிவேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பைப்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டெக் கம்பெனி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லெவல் மெட்டீரியல் சுவிச்சஸ் நான் சொன்ன மாதிரி டீலாக்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவுட்டரில் நீங்கள் வந்தீங்க சேஃப்டி டோரை திறந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுட்டரில் இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு வியூ. முன்னாடி எப்படி டிசைன், எலிவேஷன் டிசைன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. கீழேருந்து பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு லுக் கொடுக்குது. 3 சென்ட்டுக்கும் குறைவான வீடு தான், ஆனால் இருந்தாலும் பெரிய பிரம்மாண்டமான ஒரு வீடு லுக் கொடுக்குது. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் உங்களுக்கு துவைக்கிறக்கல் வந்துருதுங்க. ஸோ அந்த துவைக்கிறக்கல் ஒட்டி உங்களுக்கு அவுட்லெட்டும் கொடுத்துறாங்க. அதுக்கான வாட்டர் டேப்பு, துணி காய போகிறதுக்கு டீ பார் ரெண்டு சைடும் வந்துருதுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் மேலே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்டாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கான அது வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல ஸ்டேர் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மேலே வந்தீங்க, ஸ்டேரில் ஏறி வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க ஒரு சின்டாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி பில்லர்டு ஹவுஸ் அப்படிங்கிறது நீங்களே கண்கூட பார்க்க முடியும். சுற்றிலுமே வீடுகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய பகுதியில் தான் இன்றைக்கி வீடு எடுத்துகிட்டு இருந்திருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.